இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 6வது வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்கள் பரிசுத்தவான்களும் பாக்கியவான்களுமாய் இருக்கிறார்கள். இவர்கள் மேல் இரண்டாவது மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. அதாவது முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்கள், இவர்கள் மேல ரெண்டாவது மரணம் என்பது இல்லை. அப்ப யார் அந்த பரிசுத்தவான்கள், யார் அந்த பாக்கியவான்கள் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து கொலை செய்யப்பட்டவர்கள். இரண்டாவது காரியம், இந்த கடைசி காலத்திலே ஒரு ஆட்சி வரப்போகிறது. அதுதான் கடைசி ஆட்சி. அது அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி. மொத்தம் 7 வருஷங்கள் இந்த பூமியிலே இருக்கும். 3.5 வருஷங்கள் அவன் சமாதானமாய் நடத்துவான். ஆனால் அடுத்த 3.5 வருஷங்கள் பலவிதமான உபத்திரவங்களை அவன் கொடுப்பான். 666 என்கிற ஒரு முத்திரையை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்று சொல்லி அவன் கட்டாயப்படுத்துவான். அதை பெறாதவர்கள் எவர்களோ அவர்களுக்கு இந்த பூமியிலே உபத்திரவம் இருக்கும். அப்படி என்றால் அந்த அந்தி கிறிஸ்து என்ன செய்வான் என்றால், அதை நாம் வாங்கவில்லை என்றால் நாம் ஒரு பொருளையும் வாங்க முடியாது, அதை எதையும் கொடுக்க முடியாது, விற்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அந்த 666 என்கிற முத்திரையை நாம் நம்முடைய நெற்றியிலோ அல்லது நம்முடைய கையிலோ அதை பொருத்தி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் மாத்திரமே கடையில் எதையும் வாங்கலாம், சாப்பிடலாம், எதுவும் செய்ய முடியும். ஆனால் அந்த அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தேவனுடைய பிள்ளைகள் வாங்கக்கூடாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக கடைசி பரியந்தம் இருந்து உயிரை விட்டார்களோ, ஜீவனை விட்டார்களோ, அவர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வசனத்தின் நிமித்தம் உயிர் கொடுத்தவர்களும் இந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிறார்கள். அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி முடிந்த பிறகு இந்த இவர்களுக்கு 1000 வருஷம் இந்த பூமியிலே ஆண்டவரோடு கூட மீண்டும் அவங்க இந்த பூமியிலே வாழ முடியும். 1000 வருஷம் இந்த பூமியில் வாழ்வாங்க. ஏன்னா அவங்க கொலை செய்யப்பட்டது நிமித்தமாகவும் அவங்க உபத்திரவப்பட்டது நிமித்தமாகவும் தேவன் இந்த நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மாத்திரம் இல்லாமல் அவர்களுக்கு மரணம் என்பதே இல்லை. அதோடு அவங்களுக்கு அடுத்து பரலோக வாழ்க்கை தான். பரலோகத்திலே நித்திய நித்திய காலமாய் அவர்கள் வாழ்வார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பொங்கல் போனஸ் 1000 ரூபா தர்றாங்கன்னா நம்ம எவ்வளவு காத்து கிடக்கிறோம், அதற்காக ஏங்கி நிற்கிறோம். அது மாத்திரமல்ல, கவர்மெண்ட் ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா காப்பீடு தொகையாக 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு நாளை கூட அவங்களால கூட்டி கொடுக்க முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் வாழ்ந்து அவருக்காக நாம் ஜீவனை கொடுப்போம் என்றால் இந்த பூமியிலே தேவன் நமக்கு 1000 வருஷத்தை தேவன் போனஸாக கொடுக்கிறார், போனஸ் கொடுக்கிறார். அதோடு மாத்திரமல்லாமல் நித்திய நித்திய காலமாய் பரலோகத்தில் அவரோடு கூட வாழ்கிற நல்ல வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிறார்.
அது மாத்திரமல்ல, இயற்கையாய் மரணம் அடைந்தவர்கள், ஆண்டவர் அந்த 1000 வருஷம் முடிஞ்ச பிறகு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீண்டும் வருகிறார், நியாயம் தீர்க்கிறவராய் அவர் வருகிறார். அப்ப இயற்கையிலே மரணம் அடைந்தவர்கள் பெரியோர் சிறியோர் எல்லோரும் உயிரோடு எழுந்திருக்கிறார்கள். அப்ப ஜீவ புஸ்தகம் ஒன்று அங்கே இருக்கிறது. அந்த ஜீவ புஸ்தகத்துல பார்க்குறாங்க, பேர் இருக்கா, பேர் இருக்கிறதா என்று சொல்லி பார்க்க. அப்ப பேர் இருந்துச்சுன்னா நீங்க பரலோகத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். உங்க பேர் அந்த ஜீவ புஸ்தகத்துல இல்லை என்றால் உங்களுக்கு இரண்டாவது மரணம், அக்கினி கடல், அதுதான் நித்திய நித்திய காலமாய் அது இருக்கும். ஆகவே நம்முடைய வாழ்க்கை, நாம் வாழ்ந்த ஜீவியம், பாவத்தோடு நாம் மரித்திருந்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு நித்திய ஆக்கினை தான், நித்திய கடல் தான். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருக்காக நாம் வாழுவோம், ஆண்டவருக்காக ஜீவிப்போம். முடிந்தால் ஆண்டவருக்காக உயிரையே நாம் கொடுத்தோம் என்றால் நமக்கு போனஸும் கிடைக்கும். நித்திய நித்திய காலமாய் நம்மளுக்கு பரலோகத்திலையும் நமக்கு நல்ல ஒரு காரியங்களை தேவன் நமக்கு உயர்வை கொடுத்து நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தேவசாயலாக மாறி தேவனோடிருப்பே, நானும் தேவனோடிருப்பே. தேவசாயலாக மாறி தேவனோடிருப்பே, நானும் தேவனோடிருப்பே. God bless you. God bless you.